அனைவருக்கும் வணக்கம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா கம்பி கட்டின கதை தீபாவளிக்கு ரிலீஸு அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் ஒரு சிறப்பான ஒரு ஃபங்க்ஷனாக இருக்குது இந்த இதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இதில் வந்து ஒருத்தரா பற்றி பேசுவோம் ராஜநாதன் இருக்கார் பாருங்க அவர் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கதை இந்த மாதிரி கதை இப்படி இப்படின்னு என்கிட்ட சொன்னாரு நான் அவர் சொல்றப்பலாம் அப்படி பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன் இவர் தொப்பியை கழட்டிட்டு பேசுவாரா தொப்பியை கழட்டாமல் பேசுவாரா இல்லை பேட்ச் வச்சிருக்காரா இல்லை விக்கு வச்சிருக்காரா இல்லை என்ன மாதிரி வழுக்கையா இல்லை சொட்டையா மொட்டையா என்னடா செஞ்சுருக்கான்னு தெரியல அப்போ நான் கேட்டேன் கதையெல்லாம் நல்லா தான் இருக்கு காசு வாங்கியாச்சும் நடிக்க போகிறோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சேவ் பண்ணியிருக்கீங்களே என்ன மாதிரி வலுக்கானாரு சத்தம் போடாதீங்க என்ன அப்படின்னா சரி ஓகே உண்மையை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னாச்சு தம்பி டேரக்ட் பண்ணாரு நம்ம பண்ணிட்டோம் அதுக்கடுத்து இந்த ரவி சார் புரடியூசர் இருக்கார் பார்த்தீங்களா அவருக்கு நம்மளுக்கே தெரியாம நிறைய பேர்த்துக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கீங்க புது புது ஹோட்டலாக கூட்டு போய் முருகானந்தத்தை சாப்பிட வச்சிருக்கீங்க ஸ்விம்மிங் பூலில் குளிக்க வச்சிருக்கியே எனக்கு மட்டும் பட்டய போடப்பட்டு நட்டி சாரோட ஹார்ட விட்ருக்கீங்க சரி இருந்தாலும் பரவாயில்ல ரிலீஸ்க்கு ஒரு வாரம் இருக்குது ஒரு நாலஞ்சு கடை பிரியாணி கிடைக்கும் கூப்பிட்டு போயிருந்தேன் ஓகே சார் அவங்க டீம் எப்படின்னா ப்ரொடியூசர் சார் இந்த இந்த டைரக்டரு ராஜ்நாதன் எல்லாருமே ஜிம்முக்காரங்க ஜிம்மு கெட்ட பழக்கமே கிடையாது எப்போ பார்த்தாலும் காலையில் மூணு மணி நேரம் ஒர்க் அவுட்டு சாய்ந்தரம் மூணு மணி நேரம் ஒர்க்கிட்டு எவ்வளவு சேர்த்து குடிச்சிருந்தா கூட அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க தண்ணி அடிக்கிறவனை பார்த்தா பத்து அடி ஓடி போயிடுவாங்க இவங்க இவங்க பக்கத்தில் நம்ம உட்காந்து என்னடா பண்ணுறது அப்படின்னா என்ன சார் காலையில் இருந்துச்சுங்களா சார் படிக்க போகல சார் சார் நீ கலையில் யூனிஃபிட்லாம் சார் சார் நீங்கள் தெரியும் எவ்வளோ சார் நடந்தேன் சார் ஊர் பண்ணுவோம் சார் டைம் பண்ணுவோம் சார் சார் இதை கூப்பிட்டு எடுத்துக்கேன் சார் சார் உங்கள்கிட்ட போங்க சார் உங்கள்கிட்ட போங்க கட்டை பார்ப்போம் தப்பிக்க முடியாது போல அப்படிங்கிற அளவு அவங்க பயங்கரமான ஃபிட்டு ஸோ இந்த படத்துக்கு நம்ம போயிட்டோம் படம் வேலை பார்க்க போகிறோம் நட்டி சாரோட நடிக்க போகிறோம் நட்டி சார் அது வந்து முருகானந்தத்தை சொல்லியிருக்கோம் முருகானந்தம் வந்து எனக்கு ஒரு படம் வந்து கபாலி டாகிஸ்க்கு முன்னாடி ஒரு படம் நடித்தோம் அந்த படத்தில் கொஞ்சம் மீட் பண்ணணும் அதெல்லாம் பேசணும் வச்சோம் எனக்கு தெரியல எனக்கு அவருக்கு என்னையோ பிடிக்கும் தெரியாது ஆனால் எனக்கு அவரை முருகானந்தத்தை ரொம்ப பிடிக்கும் ஏன்னா எங்கள் டைரக்டர் மணிமணன் சாரோட சின்ன சாயலில் இருப்பார் அதனால் எனக்கு அவர் வந்து முருகானந்தத்தை பிடிக்கும் நல்ல ஹியூமரு நல்லா பேசுவார் நான் ஒன்று சொன்னேன்னா அவர் ஒன்று சொல்லுவார் அது மாதிரி இருக்கும் இது மாதிரி இருக்கும் அது நிறையா இருக்கும் இப்போது அவரோட அந்த ஒர்க்கு அந்த ஒர்க்கு அந்த சின்சியாரிட்டி எல்லாமே இருக்கும் இன்னொரு விஷயம் நீங்கள் வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்கீங்களே இடையில இடையில தப்பு தப்பாக பேசுகிறேன் நிறையா பேர் ஃபுல்லாக பேப்பரில் வெற்றியை பார்த்துட்டு தான் நாங்கள் ஷூட்டிங்கே போவோம்னு தயவு செய்து பொய்யாக சொல்லி தொலைங்க அதை விட்டுட்டு அங்கே தான் போய் எழுதுவோம் அங்கே தான் போய் எழுதுவோம் அங்கே தான் போய் எழுதுவோன்னா இவங்க என்ன தான் செய்வாங்க மற்றனர் அடுத்த புலீசர் நினைப்பார்ல அங்கே தான் போய் பேசுவோம் அங்கே தான் மாறும் உடனே உடனே சொல்வார் இவர் ஒன்று சொல்வார் அவர் ஒன்று சொல்லுவார் அப்படின்னு சொல்லிடுவாங்க சூழ்நிலை வழங்கிடும் சார் பேப்பரில் உட்காந்து படிச்சு படிச்சு பேப்பரில் வெற்றியை பார்த்து தான் சார் நாங்கள் ஷூட்டிங்கே போவோம் இந்த ஃபுட்டேஜ் எண்பது அடிக்கு மேலே எடுக்கக்கூடாது தான் சார் போவோம் மூணு லென்ஸு தான் சார் எட்டு சாட்டு பதினாறு அது டிவைட் பண்ணிக்கிறோம் சார் இது ட்ராலி இது ட்ராக்கின்னு ஃபிக்ஸ் பண்ணி தான் சார் போக சொல்லி தொலைங்க அங்கே போய் தான் பண்ணணும் அங்கே போய் தான் பண்ணுவோம் அப்போ அடுத்த கூடி சார் உங்களுக்கு எப்படி அட்ராஜ் கொடுப்பாங்க இப்போ அவங்க அங்கே தான் வந்து பண்ணுவாங்க அங்கே தான் பண்ணுவாங்க உங்களுக்கு எப்படி ரூம் போட்டு கொடுப்பாங்க எப்படி சோறு கொடுவாங்க அப்படின்னா சொல்லுங்க இப்போயும் சொல்லி போலாது புரியல அவளுக்கு புரியல அவளுக்கு அதனால் அதனால எல்லாமே நாங்கள் தான் போவோம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க அடுத்து யாரோ ஒருத்தர் சொன்னாங்க இந்த மருந்துங்க மலிகேஷனை கூப்பிட்டு வந்து இங்கே கபடி உள்ள அடச்சு சொன்னாங்கன்னு ரவி சார் சொன்னார் என்னை கூட சொல்லிடலாம் சார் உசேன் போல்ட்ட கூப்பிட்டு வந்து இங்கே பட்டை விட வந்துருக்காங்க உசேன் கூப்பிட்டு வந்து சிங்கப்பிள்ளை பட்ட விட என்னன்னு சொல்லியிருக்காங்க சார் அடுத்த ஃபங்க்ஷன் சொல்லுங்க சார் இது இடையில இடையில டிவி யூக்கெலாம் போகிறோம்ல அங்கே பார்த்து ஏதாவது சொல்லி விடுங்க கொஞ்சம் சம்பளம் மழை ஏறட்டும் ஏறிட்டாலும் அவங்க கொடுத்துட்டாலும் நம்ம வாங்கிட்டாலும் அடுத்து ஒரு மனுஷன் எப்போ பேரை மாத்தனா எப்போ பேர் வைக்கிறான் இந்த பேர் குழப்பத்திலே சாம்ஸு ஒன்னே பாருங்கள் நிறைய பேர் மறக்க போகிறாங்க ஜாவா சுந்தரேசன் இன்னும் பத்து வருஷம் கழித்து புல்லட்டு புதுசாக போங்க ஆமாம் அதுக்கடுத்து இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு டிவிஎஸ்ஸு சின்னசாமி சரி உங்கள் இஷ்டம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு வச்சதுங்க ஆனால் இந்த ஜாவா சுந்தரேஷனை நான் தெனாலும் ஜாவா சுந்தரேஷன் தான் ஜாவா சுந்தரேசன் சாம்ச ஜாவா தான் சாம்ச சாம்சு அப்படின்ட்டே மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்குது நீங்களே ஒரு ச சாவா சுந்தரேஷன் மெசேஜ் அனுப்ப போறீங்க நான் சாமிச்சுட்டு கேட்டு உங்களை கூப்பிட்றேன்னு சொல்ல போறேன் போட்ட சரி போங்க இப்போ இங்க ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்துச்சு சிறீரஞ்சினிட்ட கூட சொன்ன ஈரன்ட்ட மேல வரும்போது என் பக்கத்தில் உக்காரமா யாரோ சீட்டை காட்டி சீட்டை காட்டி விட்டேன் இந்த பிள்ளை எட்டி பார்க்க வேண்டியது அந்த பிள்ளை தூவாய் போயிருச்சு எங்கே பாக்கிறது சும்மா நாள் உட்காந்து ஏதாவது பேசிக்கிட்டு இன்னும் நல்லா இருக்கியா நம்மளுக்கு தெரிஞ்ச நாலு இங்கிலீஷ் வார்த்தை ஹலோ ஆர் யூ ஆர் யூ வென் யூ கம் வென் யூ பேக் அதுல மூணு வார்த்தைக்கு அது புரியல சும்மா நாள் இருங்க சார் செகண்ட் ஹீரோயின் அந்த பொண்ணு நல்லா நடிச்சிச்சு அழகா இருக்காங்க ரொம்ப நல்லா நடிக்கிறாங்க அவர் செகண்ட் ஹீரோ ஆள் பக்கமும் இத்திரியும் பார்க்க வச்சுட்டேன் அந்த ஆள் இப்படி ஓடம்போச்சுனா நம்மளாம் என்ன செய்யறது எதுக்குத்தான் இப்படி வச்சிருக்காங்களோ வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேங்களே சிம்லேயே வாப்படுத்து கிடப்பே அடுத்தவன் பற்றி நினைக்கவே மாட்டேன் கூட்டுமையா அவனை எல்லாம் நினச்சான் சோறு திங்கிறது இல்லை காப்பி குடிக்கிறது இல்லை ஒரு லிட்டர் தண்ணிக்கு மேலே குடிக்கிறது இல்லை இங்கே பக்கத்தில் ஒருத்தவருக்கு அப்பளமும் அப்பளமும் ஊருகா ஈரையான வச்சு தின்னுக்கிட்டு இருக்கானே அவன் அப்படியே பார்க்குறது முறைச்சி பார்க்குறது உங்களை சாப்பிடக்கூடாதுன்னு நாங்கள் சொன்னோமா நட்டி சார் ஐ லவ் சார் நான் கடவுள் நடிச்சாச்சு ஒர்க் பண்ணியாச்சு என்னடா செய்ய போகிறோம் எவ்வளோ சம்பாதிக்க போகிறோம் என்ன செய்ய போகிறோம் பழச்சிருமா அந்த சினிமாவில் நம்ம கப்பல் கரையேறிடுமா என்னடா செஞ்சிடும் யார் தடையத்தையாக ஃபாலோ பண்ணிட்டு போயிருமா இல்லை நம்ம தடம் பதிச்சிருவோமா அப்படியே ஒரே குழப்பம் நான்கடவுள் போஸ்ட்டை பார்த்து பார்த்துக்கிட்டு நீவியம் இல்லை என் மனைவி ஃபோன் பண்ணுறேன் நாளைக்கு படம் ரிலீஸு ரிலீஸ் ஆனவொடனே நான் வந்து தெனவை வந்து பத்தாயிரரூபா சம்பளாங்க அதுக்கப்புறம் அப்படியா கொடுப்பாங்களா கொடுப்பாங்க கொடுப்பாங்க புரிய போகிறங்களா ஆனால் நீங்கள் நடிகைன்னு பத்தாயிரரூபா கொடுப்பாங்க ஒரு இருபது நாள் கழிச்சி முன்னாடி ஃபோன் தான் யாராவது கூப்பிட்டாங்களான்னு கூப்பிடவே இல்லை ஏன் பத்தாயிரரூவா இருக்குறீங்க ஒரு ஐயாயிரம் ஐயாயிரரூவா கேளுங்க போதும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் சரி ரெண்டாயிரூவா வரைக்கும் வந்தா ரெண்டாயிரரூவா கிட்ட பத்தாயிரவா ஆகலாங்க வரவே இல்லை மாயிண்டி குடும்பத்தை ரிலீஸ் ஆகிடுச்சு படம் இட்டு அதுக்கப்புறம் மரியாட்டில் வந்து எனக்கு ஃபோனு பங்காளி வாங்க ஒரு படம் பண்ண போகிறேன் மிளகான்னு ஒரு படம் பண்ண போகிறேன் நீங்கள் நடிங்க யார் ஹீரோ நட்டின்னு ஒருத்தர் பிஆர் விஜயலட்சுமிடா ஸ்டாண்டாக இருந்தார் ராமாமா மனோகன் சாட்டேன் ராமாமா தெரியுங்க எங்கள் சுந்தர் சார் சார் ஒரு ஃபண்டு வாங்க அப்படின்னா ட்ரெஸ்ட்டு போட்டு போனேன் மேலே வாங்கன்னு கூப்பிட்டாரு சார் நீங்கள் இந்தியிலெல்லாம் நிறைய கேமரா கேமரா பண்ணிடுறீங்களே கேம ஆமாம் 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 நீங்கள் பர முடியுதானே கமல் சார் ஊர் ஆ என்னென்ன இந்தி படம்லாம் பண்ணியிருக்கீங்க ஆ படம் என்னென்ன பண்ணியிருந்தீங்க மணப்பூரில் சார் அது படம் ஆ இந்த பழம் நோட் பண்ணு பண்ண போகிறேன் அவருக்கு ஓ நீ வாங்க அப்படின்னு கூப்பிட்டு டிராவில் ஒரு நாலு லட்ச ரூபாய் செக்கு கொடுத்தாரு நாலு லட்ச ரூபாய்க்கு இந்தாங்க வச்சுக்கோங்க வச்சுக்கங்க சார் ஷூட்டிங் வாங்க போகலாம் எத்தனை நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க ரவி முப்பதுன்னு சொன்னேன் படம் படத்தை இருந்து முடிச்சுட்டு வந்துடுவோமா அப்படின்னா சார் அப்படின்னா படம் பெரும் மில்லாதான் போயிட்டோம் நானும் ரெண்டி சார் தான் ரூம்லே இருப்போம் நான் அவர்கிட்ட பேசுவேன் ஒரு அவங்கள்கிட்ட பேசுவேன் கஷ்டி இப்போலேருந்து அவர் தம்பிகளேருந்து ஹிந்தி படத்துலேருந்து இங்கிலீஷ் படத்துலேருந்து நிறைய பேசிக்கிட்டே இருப்போம் ஒரு நாள் ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே வந்து நான் பேசுகிறேன் நைட்டு ரொம்ப மணிக்கு அப்போ யாரோத்தை வந்து செல் எடுத்துகிட்டு வந்து என் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறேன் மஞ்சளே ஒழுங்காக போயிரு அப்படியே வாங்க போடா இந்த மாயாண்டி குடும்பத்தார் கிட்டனாலே என் கூட ஃபோட்டோ எடுக்கணுன்னு போடான்னு சொல்லி சத்தம் பண்ணிட்டேன் அவன் போனோமே இருபது பேரை கூப்பிட்டு வந்துட்டான் என்னை அடிக்கிறது அந்த படத்தில் லூசானே அடிக்கிறாங்களா அவள் வந்து என்னை அடிக்கணுங்கிறாண்டா நம்ம ஊரில் மதுரையில் திருப்பரங்குடத்தில் நம்மளை அடிக்கணுக்கிறாண்டா அவன் வாடான்னு சொல்லி அவங்க ஒரு பன்னெண்டு பேர் வந்துட்டாங்க இவருக்கு தெரிஞ்சிருச்சா சிங்கம்பி சார் ஏதோ சொன்னாரா அந்த திருப்பில இருந்து அடிக்க வந்துட்டாங்க சாருங்க இவர் பெரிய வந்து கையில் வச்சு முடிச்சுக்கிட்டேன் கத்துறாரு அவங்க எல்லாரும் அமைதியாக இருக்காங்க சிங்கம் போய் வீட்டுக்குள்ள தூங்குது பயந்து போய் தூங்குது பரமக்குடி கருவே கத்துறாரு நாலு ஒழுங்கா வெளியே வந்திருக்கணும் நம்மளும் அடிச்சு போய் கல்லூட்டி எரிஞ்சு வாங்கினாங்க நம்ம உள்ளே பிறகு இருக்கேன் இவர் பன்னெண்டரை மணி வரைக்கும் அவங்க எப்படி அடிச்சு பற்றி விட்டார் நிறைய இன்ஸ்டன்ட் மிளகாயில் ஆரம்பிச்சது போன வருஷம் ஃபுல்லாக ஒண்ணு மகாராஜா வரைக்கும் அவர் கூட நான் இருக்கேன் என்னோட அவர் இந்த படம் கேரக்டர் எப்படி பண்ணலாமா வேணாமா என்ன நான் வாங்க பண்றேன் வாங்க பண்ணிடலாங்கிறாரு மகாராஜபுரத்தில் டெய்லி நைட்டு அன்றாட் கஷ்யப்பை கூப்பிட்டு வச்சு இவர்தான் செய்யப்பிள்ளை இவர்தான் பிள்ளை அப்படின்னு என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பார் இப்போ சதுரங்க வேட்டை மாதிரி இந்த படம் கம்பி கட்டும் கதையும் வத்துருக்கு இப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன் இந்த மாதிரி ஏமாத்துகிற மாதிரி நீ உலகத்தை ஊரை ஏமாற்றி சம்பாதிக்கிற மாதிரி நிறையா கதைகள் வருது உங்களவே அணுகிறாங்களே அது என்னன்னு கேட்டேன் இவருக்கு என்னென்னா ஒரு நாளைக்கு நான் ஒரு தடவை சாமி கும்பிடுவேன் ஒரு நாளைக்கு காலையில் இருந்துச்சுன்னா குளிச்சேன்னா சாமி பண்ணுவேன் குளிக்கலன்னா சாமி பண்ணேன் சாப்பிட்றதுனா சாமி பண்ணுவேன் லேசாக சார் சாப்பாடு எடுத்து எப்படி இப்படி அவ்வளோ சாப்பிட்றக்கு முன்னாடி மூணு நிமிஷம் சாமி பண்ணிடுவாங்க காப்பி குடிக்கிறக்கு முன்னாடி நாலு நிமிஷம் சாமி பண்ணிடுவாங்க தூக்கும்போது சாமி பண்ணுவாங்க ப்ளீட் ஏறுறக்கு முன்னாடி சேமி விடுவாங்க இறங்கும் சாமி பண்ணுவாங்க யாராவது யாருக்காவது ஒரு ஒரு திட்ட பேசணும்னா தேங்க்ஸ் தான் தேங்க்ஸ் பண்ணுவோம் அப்படி கும்பிடுவார் என்ன மூசிவார் அவனுக்கு வந்து வட்டையில் ஊரே ஏமாத்துற மாதிரி பண்ணுறாங்க எப்படி இப்போ என்னை பார்த்தவனுக்கு வாங்கலாம் ஒரு பிச்சைக்கார நான் நடினேன் நான் அதுக்கு அடுத்த படத்தில் லூசாக நடினேன் முன்னாடியேப்பான் உன்னைய பார்த்து கேரக்டர் எழுதுவாங்களா இல்லை எழுதிட்டு வாங்கலான் அது மாதிரி நான் அவர்கிட்ட கேட்டேன் சகோதரன் நட்ட கேட்டேன் என்ன என்னது கேட்டேன் அவர் கதை கேட்குறாங்க ஒரு கம்பெனியில் கதை கேட்டிருக்காரு அவர்கிட்ட அந்த டேரெக்டர்கிட்ட கேட்டிருக்காரு சச்சி சச்சி இந்த படத்தில் நான் நல்லவனாக கெட்டவனா வெளிநாயக்க மாதிரி கேட்டிருக்காரு நல்லவனா கெட்டவன அதுக்கு அவர் தெரியலென்ட்ருக்கார் அதுக்கப்புறம் ஏன் தெரியல நீங்கள் தானே கதை எழுதுனீங்க நீங்கள் காசு கம்மியாகனா நல்லவண்ணே காசு கூட கட்டிங்கன்னா கெட்டவர் சரி நான் வந்து நல்லது கெட்டவனாவே ரெண்டு பிறன்ருக்காரு அவன் குழம்பி போயின்னா வரல அவன் எங்கே போய்டானு தெரியலை ஸோ இந்த படத்தில் என்னென்னா இந்த படத்தில் சாரோட கேரக்டர் மாதிரியே என்னோடய வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் இருக்குது எங்கள் ஊர்லேயும் நிறையா பேர் ஃபாரின் போகணும் ஃபாரின் போகணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க நான் ஒரு ஆளுக்கு கூப்பிட்டு போய் இவர் ஃபாரின் அனுப்புகிறாரு உங்கள் பாஸ்போர்ட்லாம் கொடுங்க இவர் பணமெல்லாம் கொடுங்க அப்படி இப்படின்னு சொன்னேன் வாரத்துக்கு ஒரு தடவை நான் ஒரு ரெண்டு ஆளாக கூப்பிட்டு போகிறேன் எழுபதனாயிரம் ஒரு லட்சம் எண்பதாயிரம் ஆளுகளை கூப்பிட்டு போயிட்டே இருக்கேன் அந்த ஆளுங்க காசு வாங்கிட்டே இருந்துட்டு என்னடா இருந்தாலும் நம்மளுக்கு பெரிய பிஆர்ஓ வருங்க நம்ம ஒரு பெரிய மார்க்கெட்டிங்கை கொண்டு வர்றான் நிறைய பேர் கூப்பிட்டு வரானே அப்படின்னு சொல்லிட்டு தம்பி உன்னோட ஆசை என்னன்னு கேட்டான் நான் சார் சினிமா எடுக்கணும் சார் டைரக்ஷன் பண்ணணும் சார் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் தம்பி ஆனால் ஒன்னு ஒன்று நான் ஒரு டைட்டில் சொல்லுவேன் அதுக்கு நீ கதை பண்ண நான் படம் பண்ணுறேன் என்ன சொல்லுங்க சார் போலீஸ் என்ன செய்யும் போலீஸ் என்ன செய்யும் சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு பேரை கூப்பிட்டு கூப்பிட்டு போயிட்டே இருக்கேன் அந்தாலும் காசு வாங்கி போட்டுகிட்டே இருக்கேன் அவளை நான் போலீஸ் என்ன செய்யும் போலீஸ் என்னடா செய்யும் எப்படி செய்யும் எதாவது செய்ய எழுதிக்கிட்டே நாள் காசு ஓடி தேடுறேன் தேடி தேடி பாக்குறேன் அந்த ஆள் அளவே காணான் அந்தாலும் எந்த ஊர்ல இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு அந்த வீட்டுல போய் காசு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போறோம் போனோம் அவன் சம்சாரம் கறிக்கோட்டையில பல் வளைக்கிட்டு இருக்கு இவன் கொண்டு போன காசு பதினாறு லட்சம் ரூபாய் எப்படி கிடைக்கும் கோபால் பல்பின்னா கூட கொடுத்துருவாங்க கறிக்கோட்டைய வைக்கிட்டு இருக்கு சரி கிடைக்க அவங்க ஆறு மாதம் நினைச்சு அந்த ஆள்கிட்ட போலீஸு அப்புறம் அந்த ஓடி பண்ணார்ல அவர் நம்பர் கிடச்சிது நான் ஃபோன் பண்ணுறேன் ஹலோ இன்னொன்று நினச்சிட்டு இருக்கேன் திருநெல்வேலியில் டிஎஸ்பி சொந்தக்காரரு மெட்ராஸில் இருக்காவது சொந்தக்காரர் எங்கள் மினிச்சர் அவரு எங்கள் எம்எல்ஏர் வார்டு கவுன்சிலர் தூக்கிடுவோம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் தம்பி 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 உனக்கு ஒரு டைட்டில் சொல்ல சொல்லுப்பா போலீஸ் என்ன செய்யும் வச்சிருப்பா தம்பி போலீஸை வச்சு தூக்கிடுவேன் அப்படி உள்ளே வச்சு போய் அப்படி தம்பி உனக்கு ஆறு மாதம் முன்னாடி ஒரு செல் ஒரு நம்பர் கொடுத்தா என்னாச்சு போலீஸ் என்ன செய்ய வச்சிருப்பா அப்போ அவர் ஆல்ரெடி முன்னாடி சொல்லிட்டாரு நம்மளுக்கு அது தெரியலை இது மாதிரி ஏமாத்துற ஆளுகள் நிறைய பேர் இருக்காங்க சரங்க வேட்டையில் இருக்கட்டு இந்த பிறவங்க பாருங்கள் ஏமாத்துறவங்க இப்படிலாம் ஏமாத்துவாங்க ஆசையை தூண்டுவாங்க நீங்கள் நேர்மையாக இருங்க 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 அப்படி தான் சொல்லிட்டுருவோம் அப்புறம் எங்கள் ஊரில் இன்னொரு ஆள் ஏமாத்துறேன் வாங்க நாளைக்கு ஃபாரின் போகலாம் எல்லாத்தையும் ஏற்றுனார் பதினஞ்சு இருபது பேர் ஏற்றினார் ஏற்றினோடனே நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு நான் அனுப்பவே இல்லை ஒரு நாள் நாளைக்கு வாங்க ஞாயிற்றுக்கிழமை ஏறி நாளைக்கு கிலோமீட்டர் வாங்க நாளைக்கு வாங்கிட்டாங்க நாளைக்கு ஏற்றலை உன்னா அவங்க இந்நேரம் போனேன் என்ன ஆச்சா இன்றைக்கி ஃப்ளைட் ஏற்றுறேன்னு என்ன ஆச்சு நான் ஏற்றுக்கிறேன் ஏர்போர்ட் லீவு ஏர்போர்ட் லீவு பூட்டிட்டு சாவி எடுத்து போயிட்டார் செக்யூரிட்டி நாளைக்கு லீட்டாக வாங்கிருக்கேன் என்ன மாதிரி சொல்லிடுறாங்க எப்படியாக மாதிரி இருக்காம்பார் எங்கள் சொந்தக்காரக்கு பொம்பளை ஒன்று இருக்குது எங்கள் மாமன் ஒருத்தன் புடிச்சிருந்ததோ வஞ்சிக்கிட்டே இருக்குது வேலைக்கு போக மாட்டான் வேலைக்கு போக மாட்டான் வஞ்சிக்கிட்டே இருக்குது அவன் பூண்டாட்டி தொல்லை தாங்க மாட்டான் எங்கள் மாமன் எங்கள்கிட்ட கூடி உறிஞ்சிட்டாள் பூண்டாட்டி நேரம் போலீஸ் ஸ்டேஷன் போயிடுச்சு புருஷனை காணான் ஒன்று ஒன்று கேட்குது என்னம்மாண்ணா புருஷனை நான் இப்படிலாம் இப்போ வந்து எப்படிமா புதுச்சேரிமா சரி எப்படியா கண்டுபிடிச்சிக்குவாங்க சரிம்மா அவன் போட்டா விடுமாட்டேன் இந்த பொம்பளை அந்தம்மா ஏம்மா கொடுத்துருக்கு ஏமா காசிருந்தானே பூஜன் கொடுமான்னு கொடுமாண்ட இல்லைங்க இந்த போட்டாவில் விளம்பரம் கொடுங்க நான் காணா போனேன் நான் போயிட்டேன் நம்ம வீட்டுக்கு வேணும் பிடிச்சுக்கலாம் ஒரு புரியலாங்க ஆக இப்படி எல்லாமான ஒரு மிகப்பெரிய நகைச்சுவைகள் ஏமாற்று வேலைகள் எல்லாமே இருக்கும் சமூகத்தில் எல்லாமே இருக்கும் இந்த கம்பிகர்ன கதையில் எனக்கு என்னென்ன ஒரே ஒரு விஷயம் இல்லைன்னா யார் யார் எப்படியெல்லாம் ஏமாற்ற போகிறாங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் முதலமைச்சர் திட்டம்லாம் கேட்பேன் டைலாக் என்ன சொல்கிறேன்னு நான் சொல்கிற மாதிரி நீ சொல்லு ஆசிரமத்தை நடத்து என்ன சொல்ல வரியை பாட்டாக்கு பாட்டை வரியாக்கும் பார்ப்பேன் வரியை எப்படி பாட்டாக்குறது பாட்டை எப்படி வரியாக்குது நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா மலர் இருந்ததும் நிலவு வந்து பாட்டு தானே அதை வரியாக்குதா நிலவு வந்தால் மொழவுனாக்குதா முளை வந்தால் நிலவுந்ததோ அதுதான் பாட்டாக்குறது வரிய பாட்டாக்கு பாட்டாக அவருக்கு கிளைமா ஒரு நாள் முதலானத்தை கட்டி பிரச்சினேன் நானும் அவர் பேசுவோம் என்னென்னமோ சொல்ல சாமி இந்த ஆசிரமத்தை எப்படி காப்பாற்றுறது அது நட்டி சார் சொன்னார் பணக்காரனை பார்த்தி ஏமாற்று என் பேரை காப்பாற்று என்ன ஏன் சிரி பேசிட்டு சிரிக்கிறார் நட்டி நான் சிரிச்சுட்டு பேசுகிறேன் என்ன சனக்காரனை பார்த்தி ஏமாற்று என் பேரை காப்பாற்று அப்படின் ஸோ இந்த மாதிரியான நிறைய பஞ்சஸ் இந்த படத்தில் இருக்குது தம்பி கட்டின கதை ரவி சார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நண்பனுக்காக ஒரு படம் பண்ணிருந்தார் நண்பனுக்காகனா நல்லா ஒரு ரெண்டு ஊடா ரெண்டு புரோட்டா வாங்கிடுவேன் தருவேன் ஏதாவது சரக்கறக்காக சரட்டாக வாங்கி தருவேன் ஏதாவது ஊர் போகிறேன்னா காசு கொடுப்பேன் தேங்க்ஸ் மா போனால் ஒரு ஐயாயிரூவா கொடுப்பேன் அதுக்கு மேலே அப்படியே ஆட்டம் காட்டுவேன் தரவே மாட்டேன் ஆனால் இந்த ஆள் பல கோடிகளை போட்டு நண்பனுக்கு படம் இருக்குது ரவி சார் உங்கள் புண்ணியத்தில் உங்கள் டைரெக்டருக்கு அமேசான் காட்டுக்கு அனுப்பி அவருக்கு முடிவு வளர்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணேன்னு இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் தம்பி நீ போயிட்டு வரல ரெண்டு பாட்டிலையும் எனக்கு வாங்கிட்டு ரமேஷ் சார் இந்த விழா நாயகன் மியூசிக் டைரக்டரு சூப்பராக பண்ணியிருக்கார் மியூசிக் நல்லா பண்ணியிருக்கார் அவர் வயசுக்கு இன்னும் நிறைய உயரங்கள் இருக்குது நிறைய காலங்கள் இருக்குது இப்போ தான் உங்கள் தம்பியோட ஃபோட்டோகிராஃபியில் ஒரு படம் பாண்டிச்சியில் நான் வந்தேன் சூர்யா படத்தில் ஆ சூர்யா அவருக்கு கேமராமேன் படத்தில் பண்ணிட்டு வந்தேன் எடிட்டர் ஃபாசி எப்போ நட்டீசார் வீட்டில் இருந்தாலும் போனாலும் அவர் தான் இருப்பார் அன்னியாக படம் பண்ணுமே அன்னையோர் படம் பண்ணுமே அன்னொரு படம் பண்ணுமே அன்னோர் படம் பண்ணுமே தலைவா அதில் ரொம்ப நேரம் ரூபா குறையுது அனுப்பிச்சாச்சினேன் இல்லை தலைவா அது ஒரு ரூபா ஐயோ அதனால அன்றைக்கி அனுப்பிச்சாச்சினே அப்படின்னு ஓவிப்பார் சரி வேறு எதாவது உறக்க கேட்டோம்னா அடுத்த படத்தை கூப்பிட மாட்டேன் ஆமாம் வந்துருச்சு வந்துருச்சுன்னு நம்ம சொல்லணும் வந்துருச்சு ஃபாசிலு அப்புறம் ஜாம்ஸு ஹீரோயின்னு செகண்ட் ஹீரோ செகண்ட் ஹீரோயின் எல்லா டெக்னீஷியன்ஸும் உனக்கு எனக்கு சாங் இல்லையோ ஒரு இல்லைன்னு நினச்சேன் நம்ம ஒரு ஆசிரமத்தில் ஒரு சாங் எங்கே போட்டு விட்டு அதை நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டாங்க கோதம்பன் சொல்லிச்சு இந்த எல்லோரும் நடிகர்கிட்ட நடிகர்கள் எதுவும் செய்யல நடிகர்கள் எது செய்யலாம் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தா குதம்பாள் கம்பெனி தான் காசு கொடுக்கும் ஒருத்தட்ட டிரைவரை அவ்வளோ தான் ஓனர் தான் காசு கொடுக்குது நம்மளுக்கு உலகமே கொடுக்குது உலக தமிழர்களும் சம்பந்தமே இல்லை அதெல்லாம் கொடுப்போம் உலகத்தின் உச்ச பிச்சை தீதி என்ன தெரியும் உங்களுக்கு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம் அந்த ஹோட்டல் ஓனர் எவ்வளோ காசு வச்சிருக்கேன்னு கேட்குறோமா தமிழ் என்ன இன்னும் ஊரில் எவ்வளோ காசு வச்சிருக்கேன் ஓனர் கேட்பாரா சர்வர் கேட்பாரா கேட்க மாட்டேன் சாப்பிட்டு வந்து காசை கட்டி போகும்பார் சேலை எடுக்க போகுது லேடிஸு அப்படியே சேலை எங்கிரிக்கிறான் வீட்டுக்காரமாக கேட்குது சாயம் போகும்போது ஏக்கா எட்டு போக கட்டுக்கா துவைக்கா காய போடுக்க சாயம் போச்சு காசு வாங்க எட்டு போகாங்கிறேன் எட்டு போங்கிறாங்க நம்ம சினிமா எப்படி வாசல்லையே காசை வாங்கிடுவோம் தம்பி தமிழ் எண்ணூறுபா கொடுத்து போட போட பூர இப்போ வெளியே போக சூட்டினோம்ல நானும் சன்னி லேவனும் கிஸ் பண்ணிக்கிற மாதிரி அது உள்ளே இருக்குன்னு நினைக்கிறீங்களே சரி இல்லைனாலும் கேஸ் போட முடியுமா கேஸ் போட்டு அவன் ஜெயிச்சி சிங்கம் புலி பறந்த அட்டிக்கும் பத்து பைட்டும் போடுற ஒரு பைட்டு இருக்காது காசு கேட்பானா பாடல் அனைத்தும் தேன் ஆறு பாடல்கள் ஆறு தேன் சோட்டு எட்டு முட்டுங்கிறோம்ல ஏதோ ஒன்றும் இல்லை இல்லை எனக்கு காட்டு சிங்கம் புலி சிங்கத்தின் புலியையும் எத்தி உளியாடும் காட்சி அவரு காட்சிகள் வெளியே போக சொட்டணும் உள்ளே ஒன்று ஒன்றுமே இல்லை ஆ காசை போடுவோம் கேட்பானே கேட்க முடியாது கேட்குற ரூல்ஸே விடையாது அவ்வளோதான் அவ்வளோதான் நீ உள்ளே போய் பார் இதுதான் வித்தியாசமான ஒரு உலகம் புரியுங்களா இதுதான் வித்தியாசமான உலகம் ஆக இந்த வித்தியாசமான உலகத்தில் நிறைய பேர் கொடுக்குறதில சாதாரண மனிதனோட நம்ம கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கணும் புகழடைந்தால் பெரிய ஆளாக வந்தால் கஷ்டப்படாம நிறையா பேர் இருக்கணும் எல்லா பேரும் சிக்கனு மட்டன் கருவாடு பொங்கல் புளி சோறு சாம்பார் கறிக்குழம்பு அந்த குழம்பு இதில் ஒரு பதினாறு வகை இருபது வகையெல்லாம் சாப்பிட முடியாது சாப்பிட்டதுக்கப்புறம் கள்ள முட்டாய் எழு முட்டாய் வரைக்கும் சாப்பிட முடியாது யாருக்கு கிடைக்குதே வேலைக்கு போகிறவங்க மார்க்கெட்டுக்குள்ள இருக்கிறவங்க மட்டும்தான் கிடைக்குது அப்படி சாப்பிடாதவங்க நிறையா பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க நம்ம மட்டும் எதிர்பார்க்குறாங்கன்னா அவங்க முடிஞ்ச அளவு செய்ய முடியாதுனாலும் லேசாக நம்ம செஞ்சுட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம வாழ்க்கையை கடந்து போயிடும் நம்மகிட்ட மட்டும் ஏன் கேட்குறாங்கன்னா எல்லார்டு ஏன் கேட்குறாங்க எல்லோரும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அதனால் முடிய முடியாததை நம்ம சொல்லி கடம்பு போயிடும் அவ்வளோதான் செய்யக்கூடிய வாய்ப்பு செய்வாங்கன்னு நம்ம நம்பிக்கை கொடுத்த அந்த அவங்களுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும் நான் செய்வேன்னு உங்களுக்கு தெரியுமா என்கிட்ட கேட்குறீங்களே நான் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது அதே நம்மளுக்கு சந்தோஷமான விஷயம் தான் ஆக இந்த கண்டுக்க கம்பி கட்டும் கதை தீபாவளி ரிலீஸ் ஆகுது படம் பாருங்கள் ரொம்ப என்ஜாயபுல்லாக இருக்கும் காமெடியாக இருக்கும் நட்டி சார் வேறு ஒரு டைமென்ஷனில் பார்ப்பீங்க முருகானந்தத்துலேருந்து இங்கே இருந்த நடிஞ்ச நடிகர்கள் இருந்து தொழில்நுட்ப கலைகள் வந்து எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க ப்ளீஸ் நீங்கள் மீடியா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நல்லா இருக்கு பார்க்கலாமே கம்பி நல்லா கட்டியிருக்காங்களே பில்லர் நிற்கும் போல இருக்கு மேலே ஃபவுண்டேஷனை போட்டு வாங்க மேலே ஆசை ஹெல்ப் இல்லாமல் போல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவாக போட்டு விட்ருங்க செகண்ட் இயர் நீங்கள் சொல்லிச்சு ஏதோ கம்பி நல்லா கட்டிட்டு அங்கே அந்த கட்டிட்டு அந்த பில்லரு அது நல்லாவே இருக்கும் அது வந்து அது நான் அப்படி அந்த கம்பி நான் பார்த்தேன் எங்கம்மா நான் ஏன் இப்படி கம்பியாக வாங்கிட்டு வர பிரியாணியாக வாங்கிட்டு வந்திருக்காரு கம்பியா ஆக இந்த கதை இந்த படம் உங்கள் கையில் இருக்கு எழுத்தாளர் கல்கி சொன்னது போல் ஒரு நல்ல கதை நல்ல ஒரு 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 படைப்பு நன்றாக இருந்தால் அதை ஏழை எளிய கடைசி மக்களிடம் வரையும் கொண்டு சென்று விடுங்கள் அதிலிருந்து எதாவது தவறுகள் இருந்தால் அதை சுட்டி காட்டுங்கள்னு எழுத்தாளர் கல்கி சொல்லியிருக்கார் இதில் நல்லதை நீங்கள் எழுதும் குறைகள் இருந்தால் சுட்டி காட்டுங்கள் சார் கூட சாயந்தரம் என்னை பார்த்து பேசணும்னாரு டைம் அடுத்த படத்துக்கு அட்வான்ஸ் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் சாயந்தரம் பார்த்து பர்சை வீட்டில் வச்சுட்டேன்னு ஏதாவது சொன்னார்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன் இல்லாட்டி ஏதாவது எதாவது பண்ணுங்கள் பத்து நிமிஷம் கூட பேசுறீங்க ஐ லவ் சார் தேங்க்யூ எல்லாம் படம் படம் பாருங்கள் படம் பாருங்கள் நன்றி வா நன்றி பா